அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அறிவோம் எம்ஜிஆரை அப்படிங்கிற புதிய ஒரு சீரீஸ் மூலமாக நம்ம எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாறை முழுமையாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதில் வந்து இது எபிசோடு ஒன், பகுதி ஒன்று. இதில் எம்ஜிஆருடைய பூர்வீகம், அவருடைய ஆரம்ப காலத்து வாழ்க்கை, அவருடைய குழந்தை பருவம், இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். எம்ஜிஆருடைய பூர்வீகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவுது. அவரை வந்து இலங்கை தமிழர் அப்படின்னு சொல்கிறாங்க, சில பேர் அவரை வந்து மலையாளின்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து எம்ஜிஆர் வந்து தமிழர் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, எம்ஜிஆரே வந்து சில இடங்களில் வந்து தன்னை வந்து ஒரு கொங்கு வேளாளர் குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி கொண்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து பின்னாடி பார்க்க போகிறோம். ஆனால் நமக்கு நேரடியாக கிடைக்கக்கூடிய ஆதாரங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது எம்ஜிஆர் வந்து கேரளாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு மலையாளி குடும்பத்தில் தான் அவர் வந்து பிறந்ததாகவும் தெரிகிறது. எம்ஜிஆர் வந்து இலங்கையில் பிறந்ததுனால அவர் கண்டியில தான் வந்து பிறக்கிறாரு. அவர் வந்து இலங்கை தமிழர் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறவங்களும் உண்டு. அப்படி பார்த்தா உண்மையிலே எம்ஜிஆருடைய பூர்வீகம் அப்படிங்கிறது என்ன? எம்ஜிஆருடைய அப்பா கோபால் மேனன் அவர்கள் ஏன் வந்து சீக்கிரமாகவே இறந்து போனார்? எம்ஜிஆருடைய குடும்பம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவிலிருந்து இலங்கைக்கு போனது? அந்த குடும்பம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பிழைப்பு தேடி வந்தது? எம்ஜிஆர் எப்படி நாடகங்களில் வந்து நடிக்கிறதுக்கு போனார்? அதற்கான காரணம் என்ன? இப்படி எம்ஜிஆருடைய ஆரம்ப காலத்து வாழ்க்கை, அவருடைய பூர்வீகம், இதை பற்றியெல்லாம் நிறைய நேயர்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து வாழ்க்கையில் உயர்ந்ததற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய போராட்ட குணம். அவர் வந்து தோல்வியை வந்து எளிதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் அல்ல, மறுபடியும் மறுபடியும் வந்து வாழ்க்கையில் வந்து முயற்சி பண்ணக்கூடியவர். அந்த போராட்ட குணம் அப்படிங்கிறது அவருக்கு எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சின்ன வயசுல அவர் சந்தித்த பிரச்சனைகள், அவர் வாழ்க்கையில சந்தித்த கொடுமைகள், அதெல்லாம் நீங்க படிச்சு பார்க்கும்போதே நமக்கே உண்மையிலே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவரை சின்ன வயசுல சந்திச்ச அந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதுதான் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்ட குணத்தை கொடுத்தது. எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு குழந்தை சின்ன வயசுல எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டது அப்படிங்கிறது இந்த பகுதியில வந்து நம்ம பார்க்க போறோம். வாங்க எம்ஜிஆர் வாழ்க்கைக்குள்ள அவருடைய சேர்ந்து பயணிப்போம். முதல்ல எம்ஜிஆருடைய பூர்வீகத்தை பற்றி பார்க்கலாம். எம்ஜிஆர் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய கண்டி அப்படிங்கிற ஒரு பகுதியில் தான் வந்து பிறக்கிறாரு. அதனால நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா எம்ஜிஆர் வந்து இலங்கை தமிழர் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து இலங்கையில் கண்டியில் பிறக்கிறாரே ஒழிய அவர் இலங்கை தமிழர் அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அவரை பற்றின அந்த தகவல்களை வச்சு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து கேரளாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு மலையாளி அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் எம்ஜிஆர் வந்து சில நேரத்தில் வந்து தமிழர் அப்படின்னு சொல்லி குழப்பிக்கிறவங்களும் உண்டு. அதற்கு காரணம் வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு கூட்டத்தில் பேசியதாகவோ அல்லது நண்பர்களிடம் பகிர்ந்து கொண்டதாகவோ ஒரு செய்தி இருப்பதாக ஒரு ஆசிரியர் வந்து ஒரு புத்தகம் எழுதினார், எம்ஜிஆர் வந்து தமிழர் அப்படிங்கிற மாதிரி. அதில் என்ன சொல்லப்படுதுன்னா, எம்ஜிஆருடைய மூதாதையர்கள் வந்து கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொங்கு வேளாளர் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து பெண் எடுத்து பெண் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அந்த அப்படி தான் வந்து எம்ஜிஆருடைய மூதாதையர்களை வந்து கேரளாவுக்கு வந்து போனதாகவும் ஒரு செய்தி வந்து நிலவ நிலவுது. அந்த ஆசிரியர் என்ன வந்து எழுதியிருக்காரு, அது எந்த அடிப்படையில் எழுதப்பட்டது, அல்லது உண்மையிலே எம்ஜிஆர் வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு கூட்டத்தில் வந்து சொன்னாரா அல்லது நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டாரா அப்படிங்கிறதுக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை. அந்த செய்தியை பற்றி நம்ம வந்து பின்னால் வந்து வருவோம். இப்போ எம்ஜிஆர் அவர்களை பற்றி நமக்கு பொதுத்தளத்தில் கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எம்ஜிஆர் வந்து கேரளாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு மலையாளி குடும்பத்தில் பிறந்தவர் மாதிரி தான் நமக்கு வந்து தெரிகிறது. ஆனால் எம்ஜிஆருடைய அப்பா பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கோபால் மேனன். மேனன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய வந்து ஒரு பிரிவு தான். இவருடைய சொந்த ஊர் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மருதூர். இந்த எம்ஜிஆரில் இருக்கக்கூடிய அந்த எம்ஜி அப்படிங்கிற இனிஷியல் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னால் மருதூர் கோபால் மேனன் அப்படிங்கிறத அவங்க அப்பா பேரை வந்து எம்ஜிஆர் வந்து இனிஷியலாக வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மருதூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபால் மேனன் அவர்களுடைய குடும்பம் ஒரு பெரிய பணக்கார குடும்பம். அதாவது இளநி தண்ணியில தான் வந்து வாய் குப்பளிப்பாங்களா, அந்த அளவுக்கு பணக்காரங்க. ஒரு தடவை வந்து சாப்பாடு போட்டால் முப்பது பேர் நாற்பது பேர் உட்காந்து சாப்பிடக்கூடியவங்க. தாய் வந்து அவங்களும் கேரளாவை பூர்வீகமாக சேர்ந்தவங்க, வடவனூர் அப்படிங்கிற ஒரு பகுதியை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருக்கும் வந்து திருமணம் ஆகுதுங்க. இதில் எம்ஜிஆருடைய அப்பா கோபால் மேனன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லவர், கல்விமான். அங்கே இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால் அதீத நேர்மை உணர்வாக இருப்பார். எப்போ பார்த்தாலும் நேர்மை, நீதி, நியாயம் அப்படின்னு பேசுவார். எது நடந்தாலும் ரொம்ப கரெக்டாக நடக்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு நபர். நேர்மையாக இருந்தாலே என்ன ஆயிடுவாங்கன்னா எதிரிகளும் துரோகிகளும் அதிகமாயிருவாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எம்ஜிஆருக்கு வந்து பின்னால் அந்த போராட்ட குணம், பிடிவாதம்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுடைய குணாதிசயத்தை படிக்கும்போது அதே மாதிரி அவருக்கும் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது தெரியுது. சரி, எம்ஜிஆருடைய குடும்பம் வந்து ஏன் வந்து அந்தமானுல போய் கொஞ்ச நாள்ல இருந்தாங்க, அதுக்கப்புறம் இந்த குடும்பம் வந்து எப்படி வந்து இலங்கை இலங்கைக்கு வந்து போனாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு தனிக்கதை. என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் இவர் வந்து இந்த மாதிரி ரொம்ப கரெக்டாக இருப்பார் இல்லையா, அதனால வெள்ளைக்காரன் வந்து பார்க்குறான். சரி, இப்படியாப்பட்ட ஒரு விசுவாசமான ஆள் நம்ம நம்ம கூட இருந்தால் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தமானில் ஒரு நீதிபதி பதவி காலியாக இருந்திருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்தமானில் இருக்கக்கூடிய கைதிகள்லாம் தவறு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் வந்து கொடுக்கணும்னு சொல்லி வெள்ளைக்காரன் நினச்சான். அதை வந்து சட்டப்படி பண்ணுற மாதிரி தான் ஒரு கணக்கு காட்டுவான். அதுக்கு இவங்களுக்கு தோதான ஒரு ஆள், இவங்க சொல்கிற மாதிரி அந்த அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதுக்கு ஒரு விசுவாசமிக்க நபர் தேவைப்பட்டது. இவர் எம்ஜிஆர் வந்து இப்போ எம்ஜிஆருடைய அப்பா கோபால் மேனன் இருக்கார் இல்லையா, இவர் வந்து கேரளாவில் வந்து நல்ல பேர் எடுத்ததுனால இந்த நீதிபதி பதவி அவருக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. ஆனால் இவர் தான் வழக்கம் போல நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபர் நபர் தானே. இவர் வந்து அந்தமானுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரர்கள் சொல்ற மாதிரி தண்டனை கொடுக்கறதுக்கு இவருக்கு வந்து மனசாட்சி ஒத்துக்கல. எப்படிங்க தப்பு தப்பே பண்ணாத ஒருத்தருக்கு நாங்கள் எப்படிங்க தண்டனை கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறார். ரெண்டாவது, உயிரெடுக்கிற இந்த தண்டனை கொடுக்குற வேலை நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருடைய அம்மா சத்யபாமாவும் கணவர்கிட்ட வந்து வற்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. இதனால என்ன ஆகுதுன்னா வெள்ளைக்காரங்களுக்கும் எம்ஜிஆருடைய அப்பா கோபால் மேனனுக்கும் வந்து அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் வந்து ஒரு கட்டத்தில் வெள்ளைக்காரன் கடுப்பாயிரான், நம்ம சொல்றதை கேட்க தான் நம்ம இவரை கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையாகி இவரை ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் பேசி ஒரு வழியாக அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு, நீங்கள் நீதிபதியாக அந்தமானில் இருக்க வேணாம், நீங்கள் போய் கேரளாலே போய் நீதிபதியாக இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஏழு ஊர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நீதிபதியாக இருக்கிறாரு. ஆனால் இங்கே புது பிரச்சனை ஆரம்பிக்குது. இவர் ரொம்ப நேர்மையாக இருக்கிறதுனால சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனையாது. ஏன்னா நல்லவங்களுக்கு பக்கத்தில் கெட்டவங்களால வந்து நிறைய பேரால் வாழ முடியாது. என்னடா இவர் எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாமே இவர் மேலே வந்து கொஞ்சம் கோவப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் இவருக்கு வந்து வெறுத்து போயிடுது. என்னடா நல்லவனா இருந்ததுக்கு வந்து இவ்வளோ பெரிய தண்டனையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீதிபதி பதவியிலேருந்து நம்ம வந்து விலகி வந்துருவோம், நம்ம ரொம்ப சத்தியம் உண்மை நேர்மைன்னு பேசிக்கிட்டு இருந்தா பக்கத்தில் இருக்கிற யாருக்கும் பிடிக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு முடிவு பண்ணி அந்த பதவியிலிருந்து வெளியே வந்தார். சரி, இப்போ வேலை இல்லை, எந்த வேலைக்கு மறுபடியும் போகலாம், அந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர் பணிக்கே போகலாம் அப்படின்னா நீதிபதி அப்படிங்கிற ஒரு உச்சபட்ச பதவியில் இருந்தாச்சு. மறுபடியும் எப்படி போய் நம்ம சாதாரண ஆசிரியர் பணி பார்க்கறது, பேசாமல் கல்லூரி பேராசிரியர் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் தேடிக்கிட்டு இருக்கிறார். அப்போ கேரளா, தமிழ்நாடு, இலங்கை இதில் எங்கேயாவது கல்லூரி பேராசிரியர் பணியிடம் காலியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆருடைய தந்தை கோபால் மேனன் அவர்கள் தேடிட்டு இருக்கும்போது இலங்கையில் வந்து ஒரு கல்லூரி பேராசிரியர் பதவி வந்து காலியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிஞ்சு அவர் வந்து கிளம்பி வந்து இலங்கைக்கு போகிறார். இப்படி தான் எம்ஜிஆருடைய குடும்பம் அப்படிங்கிறது வந்து இலங்கைக்கு வந்து இடம் பெறுகிறது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி பேராசிரியர் நல்ல ஒரு நல்ல வளமான வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான்கு குழந்தைகள் இருக்காங்க. யார் யாருன்னு கேட்டிங்கன்னா முதல்ல பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கிறாரு. அதுக்கடுத்து ரெண்டாவது தான் எம்ஜிஆருடைய அண்ணன் சக்கரபாணி. அதுக்கப்புறம் காமாட்சி, சுபத்ரா அப்படின்னு சொல்லி ரெண்டு பெண் குழந்தைகள். அதாவது எம்ஜிஆருக்கு வந்து ரெண்டு அண்ணன்கள் ரெண்டு அக்கா இருக்காங்க. இந்த குடும்பத்தில் எம்ஜிஆருடைய தந்தை இலங்கையில் இருக்கும்போது கண்டி பகுதியில் பச்சைக்காடு அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது வருஷம் ஜனவரி பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் பதினொன்று முப்பத்தி ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு குழந்தை அந்த குடும்பத்தில் ஐந்தாவது குழந்தையாக வந்து பிறக்கிறது. எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப கடுமையான போராட்ட குணம் கொண்டவராக இருந்தார். அந்த குணம் அவங்க அப்பா கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? அவருடைய வாழ்க்கை முழுவதும் போராட்டங்களாகவே இருந்தது. எம்ஜிஆர் எந்த காலகட்டத்தில் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கிறாரா, கவலைகள்லாம் இல்லாமல் நிம்மதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் குழந்தையா இருக்கும்போது முதல் ரெண்டரை வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருந்திருக்காரு. ஏன்னா அது வரைக்கும் அப்பா அப்படின்னு ஒருத்தர் இருந்து தேவையான எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. எம்ஜிஆருக்கு வந்து மிகச்சரியாக ரெண்டரை வயசு ஆகும்போது தந்தை கோபால் மேனன் அவர்கள் இலங்கையிலேயே வந்து இறந்து போறார். நல்லா இருக்காரு, திடீர்னு நெஞ்சு வலி வருது, வந்து இறந்து போயிடுறாரு. இப்போ இந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து குழந்தைகள், நல்ல வளமாக செழிப்பாக இருந்த ஒரு குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக பொருளாதார பிரச்சனை வந்து கஷ்டப்பட ஆரம்பிக்குது. இப்போ இந்த அஞ்சு குழந்தைகளும் காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு விதவையாக நின்று கொண்டிருந்த எம்ஜிஆருடைய தாய் சத்யபாமா தலையில் வந்து விழுது. அவங்க இலங்கையிலே இருந்து கொஞ்சம் காலம் வந்து வண்டி ஓட்டி பார்க்குறாங்க. ஆனால் பொருளாதார பிரச்சனை எக்கச்சக்கமாக வந்துடுது, அங்கே இருக்க முடியல. சரி, பேசாமல் எம்ஜிஆருடைய அப்பா மருதூர் கோபால் மேனன் இருக்கார் இல்லையா, அவருடைய ஊருக்கு போவோம், அவருக்கு தான் நிறைய சொத்து பத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் இந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வாங்கி கொடுத்து அப்படியாவது நம்ம பொழைக்கலாமா அப்படின்னு சொல்லி இலங்கைக்கு வந்த இந்த கோபால் மேனன் அவர்களுடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் பொழப்பு தேடி கேரளாவுக்கே போகுது.
கேரளாவுக்கு போய் எங்களுக்கு தே சேர வேண்டிய நியாயமாக உங்கள் அப்பாவுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சத்யபாமா அவர்கள் கேட்குறாங்க. ஆனால் அப்பாவுடைய சொத்துக்களில் ஒரு அனா பைசா கூட அந்த குழந்தைகளுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. பெரிய குண்டு தூக்கி போடுறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கேரளாவில் இருந்த மருமக்கள் தாயம் அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத ஒரு சட்டம். அதாவது கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் பெண்களுக்கு இணையாக ஆண்களுக்கு இணையாக பெண்கள் இருப்பாங்க, அல்லது பெண்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருப்பாங்க. இந்த சொத்து பத்து முழுக்க ஆண்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அவங்க பிறந்த பொண்ணுங்களை வந்து நல்லபடியாக கவனிச்சுக்கணும். ஒருவேளை இந்த சொத்து பத்தை வச்சிருக்காருல, அவர் அண்ணனோ தம்பியோ வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் வந்து அக்கா தங்கச்சிகளுக்கெல்லாம் செஞ்சுட்டு இருப்பார். ஒருவேளை அவர் இறந்து போயிட்டா இந்த சொத்தெல்லாம் அண்ணன் பொண்டாட்டி கையிலையோ தம்பி பொண்டாட்டி கையிலையோ போணுச்சுன்னா அவங்க இந்த பிறந்த பொண்ணுங்களுக்கு செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க இல்லையா? அப்போ அதில் குழப்பம் வந்துடும். அப்போ அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சொத்து அவங்க கிட்டே இருக்கும். ஒருவேளை அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அந்த வீட்டை சேர்ந்த பிறந்த பொண்ணுங்க கிட்டே அந்த சொத்து வந்து போயிடும். அவங்க தான் வந்து அண்ணன் பொண்டாட்டியோ தம்பி பொண்டாட்டியோ வந்து வந்து கவனிச்சுக்கணும். இந்த மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக கேரளா இந்த மாதிரி மருமக்கள் தாயம் அப்படிங்கிற ஒரு முறை இருந்ததுனால எந்த சொத்துமே கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு மேலே அப்பாவுடைய ஊர் மருதூரில் இருக்க முடியலை இவங்களால. சரி நம்ம பிறந்த ஊருக்காவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆருடைய தாய் சத்யபாமா அவர்கள் வடவனூருக்கு வந்து வந்துடுறாங்க. இப்போ இவங்க வடவனூர் வடவனூரில் வந்து அவங்களுடைய அம்மா சரஸ்வதி அவங்க வீட்டில் இருக்காங்க. இவங்க சொந்தக்காரங்க நிலையில இருக்காங்க. அப்போ இந்த சட்டம் இருக்குது இல்லையா, இதில் வந்து ஒரு பெண் பாதிக்கப்பட்டா என்ன பண்ணுறது? அதாவது இறந்து போனவருடைய மனைவி என்ன பண்ணுறதுன்னா இவங்களுக்கு வந்து இவங்க சைட்லேருந்து சொத்து வரும் இல்லையா அந்த சட்டத்துப்படி. ஆனால் சத்யபாமா அவர்களுக்கு எந்த விதமான சொத்துக்களும் கிடையாது. இவங்க அம்மா வீட்டில் சொந்தக்காரங்க நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதில் என்னன்னா அடுத்தடுத்து பிரச்சனைகள் நடக்குது. என்னன்னா அப்பா இறந்து போன சோகத்திலேயே மூத்த பொண்ணு அங்கே இலங்கையிலே வந்து இறந்து போயிடுறாங்க. இங்கே வரும்போது அப்பாவுடைய சொத்துக்களை எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்காக பாட்டி தான் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சரஸ்வதி, அதாவது சத்யபாமாவுடைய அம்மா, அவங்களும் இறந்து போயிடுறாங்க. பாலகிருஷ்ணனுங்கிற பையனும் சுபத்ராங்கிற பொண்ணு எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா தாய் சத்யபாமா, எம்ஜிஆருடைய அண்ணன் சக்கரபாணி, ரொம்ப சின்ன பச்சை குழந்தையாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர், இவங்க மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்க. அந்த தாயுடைய மனநலம் எப்படி இருக்கும் பாருங்க. கணவனை இழந்து கணவன் வீட்டு சொத்துக்கள்லாம் இல்லாமல் போய் பெற்ற குழந்தைகள் மூணு குழந்தைகளை பறி கொடுத்துட்டு பெற்ற தாயையும் பறி கொடுத்துட்டு கடைசியாக வயிற்று சாப்பாட்டுக்காக சொந்தக்காரங்க வீட்டில் வந்து அவங்க இருந்திருக்காங்க. ஆனால் அந்த சொந்தக்காரங்க அந்த சோறை போடுறதுக்குள்ளே படாத பாடு படுத்தி எடுத்திருக்காங்க. இதுக்கு மேலே இங்கே இருந்து இந்த கொடுமைகளை அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கே எம்ஜிஆருடைய தாய் சத்யபாமா அவர்கள் வந்து விடுகிறார். என்ன செய்யறதுன்னு புரியாமல் குழம்பிக்கிட்டு இருந்த நேரத்தில் எம்ஜிஆருடைய தந்தை கோபாலமேனன் அவர்கள் மூலம் பல உதவிகளை பெற்று ஒருத்தர் வந்து ரொம்ப நன்றி விசுவாசத்தோடு இருந்தார். அவர் காவல்துறையில் வேலை பார்த்து ரிட்டையர் ஆயிருந்தார். நிறைய நாடகங்கள் எல்லாம் வந்து அவர் நடித்து அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த நாடகங்கள் நடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் பேர் வேலு நாயர். அவர் வந்து உதவி செய்ய வராரு. இந்த வேலு நாயர் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கோபால் மேனன் அவர்களுடைய தூரத்து உறவினர். உறவு முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சத்யபாமா இருக்காங்களே எம்ஜிஆருடைய அம்மா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்பி முறை. இவர் வந்து கேரளாவில் நாடக கலையில் வந்து ரொம்ப ஆர்வம் அவருக்கு அதிகமாக இருந்து அங்கே வந்து நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படியே பாலக்காடு பகுதி வழியாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் வந்து நிறைய நாடகங்களை நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படியே மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி அப்படிங்கிற ஒரு நாடக நிறுவனத்தில் பின்பாட்டு பாடக்கூடிய ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இவர் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா கும்பகோணத்தில் தங்கியிருக்கிறார்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு பல உதவிகளை செய்த தன்னுடைய உறவினரான கோபால் மேனனுடைய குடும்பம் நடுத்தருவுக்கு வந்ததை பார்த்து இவரால் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுது. இவர் வந்து உதவி செய்ய முன்வரார். இவர் வந்து போய் சொல்றாரு எம்ஜிஆருடைய அம்மாட்ட, அக்கா இங்கே பாருங்க, உங்கள் சொந்தக்காரங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இல்லை, இந்த ஊரில் இருந்தால் உங்களை வந்து வாழ விட மாட்டாங்க, எனக்கு பார்க்க மனசு கஷ்டமாக தான் இருக்குது, என்னால் செய்ய செய்ய முடிஞ்ச உதவிகளை நான் செய்யலான்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நான் வந்து இருக்கிறது கும்பகோணத்தில், பேசாமல் கும்பகோணத்துக்கு வந்துருங்க, அங்கே ஒரு வீடு இருக்குது, நீங்கள் தங்கிக்கோங்க, என்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து நான் உங்களுக்கு வந்து செய்கிறேன், நீங்களே ஏதாவது வேலை பொழப்பை பார்த்து குழந்தைகளை எப்படியாவது நல்லபடியாக ஆளாக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை சொல்கிறாரு. இதற்கு மேலே கேரளாவில் வண்டி ஓட்ட முடியாது, சொந்தக்காரங்க வந்து பாடாப்படுத்துவாங்க, விடமாட்டாங்க அப்படின்னு இவங்களுக்கு வந்து தெரியுது. சரி பேசாமல் நம்ம கும்பகோணத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி சத்யபாமா மீதம் இருந்த அந்த இரண்டு குழந்தைகள் சக்கரபாணியும் எம்ஜி ராமச்சந்திரன் அதாவது எம்ஜிஆரையும் கூட்டிகிட்டு இவங்க கும்பகோணத்துக்கு வந்து இவங்க வந்து வீடு வந்து மாறி வராங்க. இப்படி தான் எம்ஜிஆருடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளால இருந்து அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. கும்பகோணத்தில் வந்தோன்னா திண்ணை பள்ளிக்கூடத்தில் சக்கரபாணியும் எம்ஜி ராமச்சந்திரன் அப்படிங்கிற குழந்தையும் வந்து சேர்க்கப்படுறாங்க. பாருங்க, இப்போ கணவன் கிடையாது, அதாவது அது வேணும் இது வேணும்னு கேட்டால் வாங்கி கொடுக்கறதுக்கு கணவன் கிடையாது. உறவு முறையில இவர் வந்து ஒரு தம்பி, தூரத்து சொந்தம், அவரை நம்பி வந்திருக்காங்க. அவர் கொடுக்கக்கூடிய மிக சொற்பமான ஒரு தொகையில தான் இவங்க மூணு பேரும் வாழ்ந்தாகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசுல வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் சாப்பிடக்கூட முடியாது. பாதி நேரம் இவங்க பட்னியாக இருந்துட்டு கொலை பட்னியோட அந்த குழந்தைங்களுக்கு வந்து சோறு போட்டு அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாத கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு கூட கிடைக்காது. அது வந்து பட்டாணி கடலை இதெல்லாம் வந்து ஊட்டி விட்டுருக்காங்க குழந்தைங்களுக்கு. அந்த காலகட்டத்தில் வந்து சக்கரபாணிக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த பெரிய ஆசை என்னன்னா மூணு மூணு வேளையும் வந்து அரிசி சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் பெரிய ஆசையாக இருந்திருக்குது. நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வாழ்க்கையில் மேலே வந்தவங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டங்களை துன்ப துயரங்களை தாண்டி வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கும். இப்போ இவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்தார் இல்லையா இந்த வேலுநாயர், அவன் அவ அவரால் வந்து இவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்யவும் முடியலை, இவங்களை திருப்பி அனுப்பவும் முடியலை, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி யோசிக்கிறாரு. இப்போ இந்த ரெண்டு குழந்தைகளும் அவருடைய கண்ணில் வந்து படுது. ஏன்னா ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு படுச்சுட்டியாக ரொம்ப அழகாக இருக்காங்க, நாடகத்தில் நடிக்கிறதுக்கு ரொம்ப தோதான குழந்தைகள் அப்படிங்கிறது தெரியுது. இவர் வந்து அந்த மதுரை பாய்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார் இல்லையா, அங்கே அபிமன்யுங்கிற ஒரு நாடகத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து இந்த குழந்தை நட்சத்திரமாக நடிக்கிறதுக்கு ஆட்கள் தேவைப்படுது. உடனே இவருக்கு வந்து மனசில் பட்டோன்னே போய் எம்ஜிஆருடைய தாய் சத்யபாமா கிட்ட வந்து போய் சொல்கிறாரு, அக்கா உங்களால் இந்த குழந்தைகளை வந்து மூணு வேளையும் சோறு போட்டு காப்பாற்ற முடியலை, ஏன்னா நீங்கள் வசதியான குடும்பத்தில் பிறந்து வசதியான கணவ கணவருக்கு வாக்கப்பட்டுட்டு வந்து நீங்கள் வாழ்ந்தவங்க, உங்களால் இனிமேல் போய் வேலையெல்லாம் செய்ய முடியாது, பேசாமல் நான் ஒரு யோசனை சொல்கிறேன், இவங்களை படிப்பை நிறுத்திட்டு என் கூட நாடகத்தில் நடிக்க அனுப்புங்க. இப்போ அபிமன்யு அப்படிங்கிற ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க, அதில் நடிக்க குழந்தை நட்சத்திரங்கள் தேவைப்படுது, அங்கே நீங்கள் அங்கே நடிக்க அனுப்புனீங்கன்னா குறைந்தபட்சம் இந்த குழந்தைகள் மூணு வேளை சாப்பாடாவது நிம்மதியாக சாப்பிடும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையை சொல்லியிருக்காரு. அதாவது இதை கேட்ட உடனே தாய் சத்யபாமா அவர்கள் உடைந்து நொறுங்கி போகிறார். உன்னால குழந்தைங்களை வளர்க்க முடியலைன்னா போய் பிச்சை எடுத்து சாப்பிடு, இல்லைன்னா ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தைய வித்துட்டு அந்த பணத்தை வச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொந்தக்காரங்களே கேலி பேசினாங்க இல்லையா, அந்த விஷயமெல்லாம் தாய் சத்யபாமா அவர்களுடைய மனதில் வந்து வந்து போகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு தாய் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா கணவரை இழந்து, ஆதரவாக இருந்த அம்மாவை வந்து இழந்து, அதே மாதிரி மூணு குழந்தைகள் பெத்த குழந்தைகளை வந்து பறி கொடுத்து, கணவருடைய சொந்தக்காரர்களால் பந்தாடப்பட்டு, தன்னுடைய சொந்த உறவினர்களாலேயே காயப்படுத்தப்பட்டு, ஊர் விட்டு ஊர் வந்து, கணவர் கூட கிடையாது கேட்ட பொருளை வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு, தூரத்து சொந்த தம்பி முறை அவருடைய நிழல்ல குடியிருந்து குழந்தைகளை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து மூணு வேளை சோறு கூட போட முடியலை. அதற்கு ஏதாவது தீர்வு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதற்கு வந்து விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, சொந்த குழந்தைகளே பிரிந்து போக வேண்டிய ஒரு நிலைமை. என்ன பண்ணுறதுன்னு முடிவெடுக்க முடியாமல் இரவு முழுவதும் அந்த தாய் அந்த குழந்தைகளை நெஞ்சில் போட்டுட்டு அப்படியே அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. அதிகாலை வேளையில் கண்ணீர் தீரக்கூடிய அந்த நேரத்தில், சரி நம்மளால் மூணு வேளை சோறு கூட போட முடியல, அது வந்து அங்கே வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. பேசாமல் படிப்பை நிப்பாட்டிட்டு நாடகத்துக்கு இவங்களை நடிக்க அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. இருந்தாலும் எப்படி அந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைகளை பிரிந்து நாம் இருக்க போகிறோம் அப்படிங்கிறதும் புரியலை. ஒரு மாதிரி குழப்பத்திலே இருக்காங்க. பொழுது விடுகிறது. அதிகாலையிலே வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய அந்த நாடக கம்பெனிக்கு வந்து இந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறதுக்காக அந்த வேலு நாயர் வீட்டுக்கு வருகிறார். கடைசியாக அந்த குழந்தைகளை பிரியக்கூடிய அந்த நேரத்தில் அந்த விதவை தாய் குழந்தைகளை கட்டிப்பிடிச்சு கண்ணீரோடு விடை கொடுத்து அனுப்புகிறாங்க. ஏன்னா அப்பா கிடையாது, சொந்தக்காரங்களுடைய ஆதரவு கிடையாது. அந்த குழந்தைங்களுக்கு உலகத்தில் தெரிஞ்சது அந்த தாய் மட்டும்தான். இப்போ குழந்தைகளால் தாயை வந்து பிரிஞ்சு போக முடியல. அப்படியே தலைவாசல் வரைக்கும் போகிறாங்க. வேகமாக அப்படி வந்து அம்மான்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மறுபடியும் அம்மா கண்ணீரோடு விடை கொடுத்து அனுப்புகிறாள். இவங்க தலைவாசல் வரைக்கும் போகிறாங்க. மறுபடியும் ஓடி வந்து அம்மான்னு சொல்லி கட்டி பிடிச்சி அனுப்புகிறாங்க. ஒரு வழியாக குழந்தைகளை சமாதானப்படுத்தி தாய் சத்யபாமா அவர்கள் அந்த நாடக கம்பெனிக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. நாடக கம்பெனிக்கு இந்த ரெண்டு குழந்தைகளும் வந்து போகிறாங்க. அந்த வாழ்க்கை சாதாரணமானதாக இல்லை. ஏன்னா நடிப்பு கற்றுக் கொடுக்கறதுக்காக காளியன் ரத்னம் எம்ஜிஆர் வந்து ஒரு ஆறு ஏழு வயசு குழந்தை அப்படின்னு கூட பார்க்காம அடி அடின்னு அடிக்கிறாரு. காலையில் அஞ்சரை மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும். எந்திரிச்சு உடற்பயிற்சி செய்யணும், பாட்டு பாட கற்றுக்கணும், நடனம் ஆட கற்றுக்கணும், வசனம் பேசி காட்டணும். எம்ஜிஆரால் சமாளிக்க முடியல இந்த கொடுமைகளை எல்லாம். எம்ஜிஆரும் சக்கரபாணியும் பேசாமல் நம்ம நாடக கம்பெனி விட்டு ஓடி வந்துடலாமான்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அங்கே சம்பளம் இருக்குது, இத்தனானா சம்பளம் அப்படின்னு சொல்லி டெய்லி இத்தனானா பேட்டான் இருக்குது. இதை மிச்சம் பிடிச்சி இதை அம்மாவுக்கு அனுப்புனா மட்டும்தான் அம்மா சாப்பிட முடியும் அப்படிங்கிறது அந்த குழந்தைங்களுக்கு தெரியுது. அதனால் அந்த துன்பங்களை துயரங்களை அப்படியே பொறுத்து கொண்டு அந்த நாடகத்தில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நாடகத்துறையில் அந்த பச்சை குழந்தைகள் நாலு காசு சம்பாரித்து அம்மாவுக்கு அனுப்புறதுக்காக பட்ட பாடுகளை எல்லாம் படிக்கும்போது உண்மையிலே நமக்கு வந்து வேதனையாக இருக்கிறது. இப்படி எம்ஜிஆருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு போராட்ட களமாகத்தான் தொடங்கி இருக்குது. குழந்தை பருவத்தில் யாரும் சந்திக்காத, பலரால் யோசித்து கூட பார்க்க முடியாத பல துன்ப துயரங்களை எல்லாம் சந்தித்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் எதிர்நீச்சல் அடிச்சே தான் போயிருக்கிறாரு. எம்ஜிஆர் போன பாதை இருக்குது இல்லையா, அதை போய் நீங்கள் மறுபடியும் போய் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா பல ஆச்சரியங்களும் சுவாரஸ்யங்களும் நிறைந்த ஒரு பாதையாகத்தான் இருக்கிறது. அந்த பாதையில எம்ஜிஆர் கூடயே அப்படியே நம்ம வந்து பயணிச்சு போக போகிறோம். அவருடைய வாழ்க்கையில நடந்த பல ஆச்சரியமான சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் நம்ம இந்த அறிவோம் எம்ஜிஆர் அப்படிங்கிற இந்த தொடர் மூலமாக தெரிந்து கொள்ள போகிறோம் அடுத்தடுத்த பகுதிகளில். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.